Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற ஆகஸ்ட் மாத பலன் பனிரெண்டு ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி அம்மன் அருள் டிவில பார்க்க போறோம். தொடர்ந்து நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய பேர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம அம்மன் அருள் டிவியை பாக்குறாங்கன்னா இவங்களுடைய துன்பங்கள் விலகணும். அதான் இந்த அம்மன் அருளுடைய டிவி சேனலுடைய நோக்கமே. நம்முடைய ஆன்மீக சிந்தனை நல்லபடியாக வந்து சேரணும். இப்ப இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படிப்பட்ட பலனை பார்க்க போறோம், என்ன ராஜ யோகத்தை நம்ம பார்த்து பயணிக்க போறோம், இதை பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமான காலம்னா இந்த மாசத்துல இருக்குது. பொதுவா பாருங்க, இந்த மாசத்துடைய வரக்கூடிய விசேஷம் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் நாலாம் தேதியே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விசேஷம்னா ஆடி அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இறந்த முன்னோர்களை நினைச்சு வழிபாடு பண்ணக்கூடிய காலகட்டம் அந்த ஆடி அமாவாசைம்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மூன்றாம் தேதி ஆடி பெருக்கும்பாங்க. இந்த பெண்களுக்கெல்லாம் தாலி பெருக்கி போடுவாங்க பாத்தீங்களா. இது வந்து ரொம்ப விசேஷமாக எல்லா அம்பாள் கோயில்லையும் பாருங்க, இந்த ஆடி மாசம் ஃபுல்லாவே இந்த அம்பாள் கோயிலை எடுத்துக்கணும். இது ரொம்ப விசேஷமா இருக்கு ஆகஸ்ட் மாசம் மூன்றாம் தேதி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் ஏழாம் தேதி ஆடிப்பூர திருவிழா மிக விசேஷமாக எல்லா இடத்துலையும் நடக்கும். இதுலயும் எல்லாருமே பெண்கள் எல்லாமே இந்த அம்பாளை வழிபாடு பண்ணி எல்லாமே அனுகூலத்தை தேடிக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரலட்சுமி விரத பூஜைங்கிறது ரொம்ப விசேஷமா இருக்கும் ஆகஸ்ட் மாசம் பதினாறாம் தேதி. இது வந்து மிக முக்கியமான ஒரு விசேஷமான ஒரு பண்டிகை ஆவருது. அடுத்து ஆகஸ்ட் மாசம் பத்தொன்பதாம் தேதி ஆவணி அவட்டம்பாங்க. அதுவும் ரொம்ப விசேஷமாக இந்த கா இந்த மாசத்துல ஒரு விசேஷ காலங்கள். முகூர்த்தத்தினம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இரண்டு முகூர்த்தங்கள் உங்களுக்கு வருது. பொதுவா பாருங்க, இரண்டே முகூர்த்தம் தான் வருது ஆகஸ்ட் மாசம். அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இந்த இரண்டு முகூர்த்தம் மட்டும்தான் இந்த மாசத்துல வரக்கூடிய முகூர்த்தங்கள். அதே மாதிரி பதினாலாம் தேதியும் ஒரு முகூர்த்தம் சுப முகூர்த்தம் வருது. இந்த மூன்று முகூர்த்தங்கள் இந்த மாசத்துல பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாசம் வருது. இந்த ஆகஸ்ட் மாசம் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் இணையக்கூடிய மாசம் இந்த ஆகஸ்ட் மாசம். ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இதை எல்லாருமே பாருங்க. ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் நான் எல்லா இதுலயுமே அதை டீட்டெயிலா கொடுத்துருக்கேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தான் இந்த மேச ராசி. இதுலயுமே பாருங்க, மேச ராசிக்காரங்க இதுலயுமே தைரியமான ஒரு குணம் உள்ளவங்க யாருன்னா மேச ராசிக்காரங்க தான். தைரியமான குணமும் இருக்கும், இதுலயுமே தன்னம்பிக்கையும் விட மாட்டாங்க மேச ராசிக்காரங்க. ஏன் தன்னம்பிக்கை விட மாட்டாங்க? ஏன்னா அந்த ராசியுடைய அதிபதி பாருங்க செவ்வாய் பகவான். அப்ப தைரிய குணம் இருக்கும். தன்னம்பிக்கை அதிபதி யாரு? சூரிய பகவான். இதுலயுமே இவங்ககிட்ட ஒரு வேலையை ஒப்படைச்சா அந்த தன்னம்பிக்கை அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் யார்கிட்ட இருக்குன்னா மேச ராசிகிட்ட இருக்கும். தன்மானத்தோட வாழ்வாங்க எல்லா விஷயத்திலையும் சரி. நிறைய தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மேச ராசி தான். ஏன்னா அதனாலதான் கால புருஷனுக்கு அது ஒன்னாவது ராசிங்கிறாங்க. ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை எல்லாமே மேச ராசிக்கிட்ட இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன், வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்க வேணா. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல உங்களுக்கு என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். இதை பார்த்துக்கிட்டு பலனை வைங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறோம் பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்ம வினையை கண்டிப்பா கொடுத்திருப்பார். எப்ப அது வேலை செய்யும்னா அந்த விதிஜா வரும்போது, தசா புத்தி வரும்போது அந்த கர்ம வினைங்கிறது வேலை செய்யும். அதான் அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லிருப்பேன், ஒரு பொது பலனை பாருங்க, இதை ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க, ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாத்துக்கணும்னு சொல்லி எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். இப்ப கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். ஒரு ராசில இருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷபத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் ஐந்தாம் பாவத்துல சஞ்சாரம் செய்வார். அதாவது ஐந்தாம் பாகவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் எல்லாமே சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அதாவது ஐந்தாம் பாகவத்துல. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். பதினோராம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். பன்னிரெண்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதை ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் மட்டும் மூன்றாம் பாவத்துக்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அடுத்து சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரும் ஆறாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். மற்ற எல்லா கிரகமும் அதே இடத்துல தான் இருக்கும். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா பொதுவாக உங்களுக்கு பதினேழுக்கு அப்புறம் தான், ஆகஸ்ட் மாசம் பதினேழுக்கு அப்புறம் தான் அவர் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சியாகி நேரா ஐந்தாம் பாவத்துக்கு வர்றார். அப்ப நிறைய ஒரு விஷயத்துல கண்டிப்பா நிறைய ஒரு மாற்றத்தை கொடுப்பார். என்னை பொறுத்தவரையும் இந்த ஆகஸ்ட் மாசம் நல்ல ஒரு அனுகூலம் உள்ள மாசம் நான் சொல்லுவேன். ஏன்னா செவ்வாயும் ரெண்டாம் பாவத்துல தான் இருக்காரு. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்கு அப்புறம் தான் மூணாம் பாவத்துக்கு வர்றாரு. இரண்டாம் பாவத்துல வருமானத்துல உட்காந்துருக்காரு. மேசராசி நிறைய கஷ்டத்தை பார்த்தாங்க. என்னை பொறுத்தவரையும் மேசராசிக்காரங்க பாருங்க, நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில், ஃப்ரெண்ட்ஷிப்பு, இதுல நிறைய தடைகளை பார்த்துட்டாங்க. ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு பலனை இல்லை. இதுக்கு முன்னாடி எல்லாமே ஒரு தாமத தடை, தாமதம், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தவங்க யாருன்னா மேசராசிக்காரங்க. அது மட்டும் இல்ல, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள், வேலை உத்தியோகத்துல கலகங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நண்பர்கள் பழக்க வழக்கத்துல, படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மைகள், இது எல்லாமே பார்த்தாங்க. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நல்ல பலனை பாக்குறாங்க. எப்ப இந்த குருவோட செவ்வாய் குருமங்கள யோகம் வந்துச்சு, அதுல இருந்து நல்ல பலனை பாக்குறாங்க. இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் என்னை பொறுத்தவரையும் பாருங்க, மேசராசிக்கு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. இதுல நான் தடைகள் சொல்றாப்புல ஒரு அமைப்பே கிடையாது. மேசராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. இங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையாக, அழகான ஒரு பாதையாக கண்டிப்பா மேசராசியை பொறுத்தவரையும் அமைச்சு கொடுப்பார். நல்லா பாருங்க, புதனுடைய வீட்டுக்கு ஒரு சில தினத்துக்கு அப்புறம் போகும்போது நல்ல ஒரு ஏற்கக்கூடிய முயற்சியெல்லாம் சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரை மேசராசிக்கு படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா அனுகூலத்தை கொடுக்குறாரு. தடைகள் இல்லாம கொடுக்குறாரு. படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள் என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு அனுகூலமாக வரும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு வெற்றியை கண்டிப்பாக அமைச்சு கொடுக்குறார் படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல. ஏன்னா புதனுடைய வீட்டுக்கு அவர் போறாருன்னா கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். புதனுடைய வீட்டுக்கு உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் போறார். அப்ப நல்ல ஒரு எதிர்காலத்தை கண்டிப்பா அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மூன்றாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார்.
தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறாரு. புதனுடைய வீட்டுக்கு போறதுனால சொல்றேன். உங்களுக்கு இப்ப இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பா நிறைய பேர் இந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு கண்டிப்பா வரும். ஏன்னா ரொம்ப நாள் பல நாளா இழுத்துக்கிட்டே இருக்கும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு. அந்த பிரச்சனை எல்லாமே ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வரும். கல்வியில நல்ல ஒரு மாற்றத்தை விடும். நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பர் அடிப்பார். நாலுல சூரியன் சூப்பரான யோகம். அதே ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் அஞ்சுல சூரியன் பலமான ஒரு யோகம். அப்ப இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் என்னை பொறுத்தவரையும் அழகாக வருது. மேஷத்தை பொறுத்தவரையும் டைமிங் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, திருமண பேச்சு நிறைய பேர் பேசுவாங்க பாருங்க. இந்த ஆகஸ்ட் மாசத்துல நிறைய பேருக்கு திருமண பேச்சு, பதினேழுக்கு அப்புறம் திருமணங்கள் நிறைய திருமணங்கள் முடியும். தடை இல்லாம தாமதம் இல்லாம திருமணத்துல நல்ல ஒரு யோகத்தை பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பாக வரும். இந்த ஆகஸ்ட் மாசத்துல நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். ஏன்னா மூணாம் பாவத்துல செவ்வாய் போயிட்டாருன்னா கணவன் மனைவிக்குள்ள உள்ள மன வருத்தம், இதுக்கு முன்னாடி மன வருத்தமா இருந்துச்சு பாருங்க, தடையா இருந்துச்சு பாருங்க, அதெல்லாம் இனிமே இருக்காது. அந்த தடைகள் நீங்கி நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு மேசராசி. அதனால நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கு. திருமண சம்பந்தப்பட்ட விஷயத்துல தடைகள்லாம் நீங்கி நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. பொருளாதார வளர்ச்சி கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்ப மேசராசியை பொறுத்தவரை இனிமே கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். வெளிநாடு போறவனும் இல்லை வெளியூர் போகணும், இதெல்லாம் நிறைய பேர் முயற்சி பண்றவங்க தைரியமா முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு வரும், ஆட்டோமேட்டிக்கா வரும், அதுல தடை கிடையாது. வெளிநாடு யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளியூர் யோகம் வெளிநாடு யோகம் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரக்கூடிய அமைப்பை வருது. இதுல எந்த ஒரு தடையுமே என்னை பொறுத்தவரையும் வராது. நல்ல ஒரு வெற்றியான ஒரு வாய்ப்பை கண்டிப்பா பாக்குறாங்க. வெளிநாடு யோகம் சம்பந்தமா வெளியூர் சம்பந்தமா நல்ல ஒரு அனுகூலங்கள் தேடி வருது. அடுத்து வேலை உத்தியோகத்துல பாருங்க, நிறைய சேஞ்ச் கிடைக்கும். நான் வேலை பார்க்குறேன் உத்தியோகம் பார்க்கணும், ஒரு இடமாற்றம் சார்ந்த விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு வரணும். நல்ல ஒரு மாற்றத்தை வேலை உத்தியோகத்துல அமைச்சு கொடுப்பார். உத்தியோகஸ்தானத்துல பாருங்க, உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி சூரியோட சேர்ந்துட்டாருன்னா கண்டிப்பா பாருங்க ஒரு தலைமை ஒரு பொறுப்புக்கு நீங்க போறாப்புல வரும். வேலை உத்தியோகத்துல சொல்றேன், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு பொறுப்பான ஒரு விஷயத்துக்கு நீங்க போறாப்புல இருக்கும். தலைமை தாங்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுப்பார். திசாபத்தி நல்லா இருந்துட்டா கண்டிப்பா சூப்பரா இருக்கும் மேசராசிக்குன்னா. இந்த ஆகஸ்ட் மாசம் வேலையை விட்டு இடம் விட்டு இடம் மாத்துறது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது. இப்ப வெளிநாட்டை வேலை பார்க்கணும்னா வேற வேலை வேலையிலே வேற சேஞ்ச் பண்றது, வேற கண்ட்ரியை விட்டு மாத்துறது, இது மாதிரிலாம் நிறைய நிகழ்வுகளை அழகாக சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. இங்கேயும் வேலை பார்க்குறவங்க பாருங்க, நிறைய பேருக்கு அரசாங்கம் தொடர்பு, அரசு மூல அனுகூலம் எல்லாமே வரும். ஏன்னா அவர் நாலாம் பார்வையாக பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை, புதன் பகவானை, சுக்கிர பகவானை பார்ப்பார். அதனால சொல்றேன். அப்ப அரசாங்கம் மூலமாக அரசு மூலமாக நிறைய அனுகூலங்கள் வந்து அரசாங்க வேலையில உயர் பதவி, அரசியல் நிறைய ஒரு ப்ரொமோஷன், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப இது எந்த ஒரு தடையுமே என்னை பொறுத்தவரையும் சொல்றாப்புல இல்லை. அதாவது மேஷ ராசிக்கு நல்ல ஒரு எதிர்காலங்கள் நல்ல அமைப்பா இருக்கு.
நீங்க எங்கே போய் லோன் கேட்டாலும் லோன் சேங்ஷன் ஆகும், உடனே கடன் உதவி உடனே கிடைக்கும். எங்கே போய் கேட்டாலும் சரி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் எல்லாமே அனுகூலமா அமையும். லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகம் இருக்கு. லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, நூத்துக்கு நூறு பர்சன்ட் இந்த யோகம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு குருமங்கள யோகங்கிறது பாருங்க, உங்களுக்கு இருபத்தி ஆறு ஆகஸ்ட் இருபத்தாறு இருபத்தி ஏழு மட்டும் இருக்குது. அப்ப அதனால உங்களுக்கு அந்த லாட்ரி யோகம் பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமா சாதகமா வர்றது வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா இருக்கும். அதே மாதிரி வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, எல்லா யோகமும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இது எல்லாமே அழகா இருக்கு. இப்ப நட்சத்திரம் நம்ம பார்ப்போம். முதல் நட்சத்திரம் அஸ்வினத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும், இயற்கையான ஞான அறிவு உங்கள்கிட்ட எப்போதும். இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம், எல்லா வேலையும் பார்த்த உடனே செய்யக்கூடிய கெப்பாசிட்டி, மைண்ட் கெப்பாசிட்டி அதிகமா உண்டு. அதாவது அஸ்வின்ல பிறந்தவங்களுக்கு. இனிமே பாருங்க இவங்களுக்கு போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு, இடம் மாற்றத்தை கொடுக்குறாரு, தொழில் மாற்றத்தை கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு தொழில் மாற்றம் கண்டிப்பா வரும். கடன் சார்ந்த விஷயம், லோன் சார்ந்த விஷயம், அந்த லோன் சாங்ஷன் ஆகும். அரசாங்கம் மூலம் நிறைய உதவிகள் கிடைக்கலாம். படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள் வரலாம். நல்ல ஒரு மெயினா அந்த மருத்துவத்துறை, கெமிக்கல் துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். எலக்ட்ரிக் எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, இது எல்லாமே நல்ல ஒரு கமிஷன் ஏஜென்சி சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து பரணேஸ்ல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமா இருக்கக்கூடிய குணம் இருக்கும். கலைகளை ரொம்ப விரும்பக்கூடிய குணம் இருக்கும். இவங்களுக்கு எப்போதுமே பாருங்க ரொம்ப குடும்பத்தை எடுத்து ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப வீட்டுல சுபகாரியங்கள், சுப செலவுகள் கண்டிப்பா ஆகஸ்ட் மாசம் பதினேழுக்கு அப்புறம் உங்களுக்கு நடக்கும். கண்டிப்பாக வெளிநாடு யோகம், வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம் சேஞ்ச் பண்றது, வேலையை மாத்துறது, இடமாற்றம் பண்றது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பண்றது, அரசாங்க வேலை கிடைக்கிறது, அரசு மூலம் அனுகூலம் பெறக்கூடிய நேரம்னா உங்களுக்கு அலு உங்களுக்கு அற்புதமா கொண்டு போறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள கட பிரச்சனை தடைகள் எல்லாமே நீங்க நல்லா அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே நல்லா ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறார் பர அதாவது பரநேசில பிறந்தவங்களுக்கு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி தைரியமா போராடி வெல்லக்கூடிய குணம் இவங்களுக்கு நிறைய இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையை வருது. அதாவது இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க தொடர்பு, அரசு மூல அனுகூலம், வெளிநாடு, வெளியூர் யோகம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதையில ஒரு வெற்றி பாதையா வருது. வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கறது எல்லாமே நல்ல ஒரு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாத பலன் மிகப்பெரிய ஒரு அற்புதமுள்ள வெற்றி மாதமாக அமைகிறது.